மகாநதி சீரியல் நாளைக்கான பிரமல பார்த்தீங்கன்னா குமரன் மலேசியாக்காக கிளம்பி ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் கங்கா மலேசியா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. நான் இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட சொல்கிறேன் போகக்கூடாதுன்னு, ஆனால் மீறியும் நீங்கள் போகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கங்கா சண்டை போடுறாங்க. ஆனால் குமரன் ரொம்பவே உறுதியாக சொல்கிறாங்க, சாரி கங்கா, என்னை மன்னிச்சுடு, இந்த ஒரு விஷயத்துல என்னால் உன் பேச்சை கேட்க முடியாது, எனக்கு இப்போ பணம் ரொம்ப முக்கியம், பணம் இருந்தால் தான் யாராக இருந்தாலும் மதிப்பாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு அதனால இந்த பிஸ்னஸ் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியாக சொல்லிடுறாங்க. கங்கா பேச்சை மீறி குமரன் மலேசியா கிளம்புறாங்க. போயிட்டு வரதுக்கு 3 months ஆகுதுன்னு சொல்லிட்டு போறாங்க. கங்கா குமரன் போனதை நினைச்சு பயங்கரமா அழுகுறாங்க. ஒரு பக்கம் விஜய் பசுபதி நினைச்சு பயங்கரமா கோபத்துல இருக்காங்க. அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா காவேரியை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணுவான், அவனை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜய் காவேரி கிட்ட சொல்லாம பசுபதி தேடி பசுபதி வீட்டுக்கு போறாங்க. பசுபதியை பார்த்ததுமே பசுபதியை சட்டையை பிடிச்சி எவ்வளவு திமிரு இருந்தா என் பொண்டாட்டி மேலேயே கார் ஏத்தி கொல்ல பாப்பேன்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சிடுறாங்க. பசுபதி விஜய் கிட்ட சவால்றாங்க, இப்ப நீ எழுதி வச்சுக்கோ, அந்த காவேரிக்கு என் கையில தான் சாவு, அவ என்னைக்கா இருந்தாலும் என் கையில தான் சாவா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இது கேட்டதுமே விஜய் பயங்கரமா டென்ஷன் ஆகி பசுபதியை அடிச்சிடறாங்க.
அடுத்து
பசுபதி கூட சண்டைப்பட்ட விஷயம் காவேரி வீட்டுல எல்லாருக்குமே தெரிய வருது. காவேரி அதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. எதுக்காக நீங்க பசுபதி போய் அடிச்சீங்கன்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேக்குறாங்க. விஜயும் அந்த காரால ஏத்த வந்தாங்களா, அது வேற யாரும் கிடையாது, அந்த பசுபதி தான் உன்னை கொலை பண்றதுக்காக அப்படி பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே பயந்து ஷாக் ஆகிறாங்க. ஒரு பக்கம் வீட்டுல எல்லாருக்கும் தெரிய வருது. அவங்க அம்மாவும் படிச்சு படிச்சு சொன்ன அந்த பசுபதி பத்தி தெரியும், அவன் சரியான ரவுடி, அவன் கொஞ்சம் கூட மனசாட்சியோட நடந்துக்க மாட்டான், அவன் நினைச்சது நடக்கணும்னா அவன் எந்த எல்லைக்கு வேணாலும் போவான், உன்னையே காலி பண்றதுக்கு அவன் திட்டம் போட்டிருக்கான், இதெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுடைய அம்மா பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்து விஜய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் காவேரி மேல ஒரு துரும்பு கூட நான் படவிட மாட்டேன், காவேரி நான் பத்திரமா பார்த்துப்பேன், அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஒரு பக்கம் பசுபதி விஜய் வந்து வீடு தேடி வந்து அடிச்சுட்டு போனதை நினைச்சு ஒரு பக்கம் பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. அந்த காவேரியும் கங்காவும் மாசமா இருக்கிற விஷயம் பசுபதி கேள்விப்படுறாங்க. இது போதும்டா, அந்த குடும்பத்தை நம்ம உண்டுலாம ஆக்கலாம், அந்த குழந்தைங்க பிறந்ததானே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அந்த சந்தோஷத்தை நம்ம அழிச்சிடலாம்னு சொல்லிட்டு பசுபதியை அவங்க பையன் கூட சேர்ந்து திட்டம் போடுறாங்க.